அல்லாஹுடைய பேரருளால் ரமலான் மாதத்தினுடைய பிறை ஐந்தினுடைய இரவு தொழுகையை நிறைவேற்றியவர்களாக அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்கச் செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையிலே ஒன்று திரண்டிருக்கிறோம் உங்களுக்கு மத்தியில் தொடர்ச்சியாக அல்லாஹுடைய அழகிய படைப்பு மனிதன் என்கிற அந்த தலைப்பின் கீழ் மனிதனுடைய வித்தியாசமான குணாதிசயங்களையும் அதிலே சில தீமைகள் விளையக்கூடிய நிகழ்வுகளும் இருக்கிறது அதை களை எடுப்பதற்கான வழிமுறைகள் என்ன என்பதையும் தொடர்ச்சியாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம் கடந்த தினங்களில் மனிதன் பலகீனமானவன் என்பதையும் மனிதன் அவசரக்காரனாக இருக்கிறான் என்பதை பார்த்ததைப் போன்று திருக்குறானில் சூரா மஹாரிஜ் என்கிற எழுபதாவது அத்தியாயத்தின் பத்தொன்பதாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான் இன்னல் இன்சான மனிதன் பதற்றக்காரனாகவே படைக்கப்பட்டிருக்கிறான் எல்லாவற்றுக்கும் மனிதன் அதிகமாக எமோஷனல் ஆகுறான் அவனுடைய உள்ளம் அவனுடைய மனநிலை என்றைக்குமே ஒரு பதற்ற நிலையில் இருக்கிறது இதா மஸ்ஸஹு ஷர்ரு ஜெஸ்வாஹா அவனுக்கு ஒரு தீமை ஏற்பட்டுவிட்டால் உடனே அவன் கதி கலங்கி போய் விடுகிறான் வைரா மஸ்ஸஹு ஹைரு மனு அவனுக்கு ஒரு நன்மை ஏற்பட்டு விட்டதென்றால் யாருக்கும் தராமல் அவன் தடுத்து வைத்துக் கொள்கிறான் என்று அல்லாஹ் புல் ஆலுவீன் மனிதனுடைய ஒரு முக்கிய பண்பை குறித்து பேசுகிறான் இருக்குல்ல இந்த பதற்றம் அடையாத எந்த ஒரு ஆணை பெண்ணை பெரியவர்களை சிறியவர்களை நீங்கள் பார்க்க முடியாது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரியத்தை கொண்டு ஒரு பயம் பதற்றம் அவர்கள் உள்ளத்தில் இருக்கும் பிள்ளைகளுக்கு தேர்வை குறித்து ஆண்களை பொறுத்தவரை பொருளாதாரத்தை குறித்து வீட்டில் உள்ள பெண்களை பொறுத்தவரை வீட்டினுடைய வேலைகள் பணிகளை குறித்து ஒவ்வொரு நேரத்தில் ஒரு சில பதற்றங்கள் எப்போதும் உள்ளத்தில் குடிகொண்டிருக்கும் ஒரு நாள் காலையில் எந்திக்கும் போது அந்த வேலை பழுக்களை நினைச்சு பார்த்தால கடுமையான தலைவலி வரும் அவ்வளவு பெரிய பதற்றங்கள் மனித உள்ளத்தில் இருக்கிறது இந்த பதற்றம் இருக்குத இது ஷைத்தானுடைய செயல் என்று இஸ்லாம் சொல்லி தருகிறது அவன் பதற்றத்தை ஏற்றி கொண்டே இருப்பான் சமுதாயத்தில் பார்க்கலாம் யாரெல்லாம் கொடிய ஆட்சிகளை நிகழ்த்துகிறார்களோ அவர்கள் என்றைக்குமே குடிமக்களை சமுதாய மக்களை ஒரு பதற்றமான நிலையிலேயே வைத்திருப்பார்கள் மக்கள் மத்தியில் கொள்ள எடுக்கிறான் வெளி உலகத்துக்கு தெரியாது ஹிட்லர் என்ற ஒரு ஆட்சியாளன் உண்டு அவன் இரண்டாம் யுத்த களத்தை ஜெர்மனி தேசத்திற்காக வேண்டி யுத்த களத்தை தொடங்கி பல லட்சக்கணக்கான உயிர்களை கொன்றுளித்து ஒரு மாபாதக செயலை செய்த ஒரு மனிதன் ஹிட்லர் அந்த ஹிட்லர் ஒரு முறை சொன்ன வார்த்தை மனிதனை எப்போதுமே ஒரு பதற்ற நிலையிலேயே வச்சுக்கிட்டே இருக்கணும் எதையாவது பத்தி அவன் சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும் அப்பந்தான் நம்மளுடைய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கும் அவன் காம ஆயிட்டான் நீங்க நிம்மதியாக மாறி விடுவானே ஆனால் அவன் நம்மளை எதிர்த்து கேட்க ஆரம்பிச்சிருவான் கேள்வி இந்த வழிமுறையை தான் உலகத்தினுடைய கொடிய ஆட்சியாளர்கள் நிகழ்த்தி கொண்டே இருப்பார்கள் இப்போ இன்னைக்கு நீங்க சமுதாயத்துல நம்மை ஆளக்கூடியவர்களை பார்க்கலாம் திடீரென்று பொது சிவில் சட்டம் திடீரென்று முத்தலாக் தடை மசோதா திடீரென்று புது புது சட்டங்களை இயற்றுவதன் மூலமாக மக்களை ஒரு பதற்ற நிலையிலேயே வைத்துக்கொண்டிருப்பார்கள் சி ஏ வரப்போது உன் குடியுரிமை போயிடும் இந்த பதற்றத்தை ஏற்படுத்துவதென்றது சைத்தானுடைய செயல் திருக்குரானில் சுவரா பக்கராவிலேயே அல்லாஹ் சொல்லுகிறான் அஷைத்தானு ஐனுக்குமில் ஃபக்கர் யா முருக்கும் இல் ஃபஹஷா ஷைத்தான் இருக்கிறானே அவன் உங்களுக்கு வறுமையை குறித்து பயமுறுத்தி கொண்டே இருப்பான் வெட்கக்கேடானதை ஏவுவான் ஆனால் அல்லாஹ் உங்களுக்கு மன்னிப்பை குறித்தும் அல்லாஹ்வுடைய கூலியான சொர்க்கத்தை மற்ற இன்பங்களை குறித்து உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறான் என்று அல்லா பேசுகிறான் இருப்பான் நீ நிறைய காரியங்களை செய்யற உன்னைக்கு வறுமையில போயிருவ அல்லது உனக்கு ஆரோக்கியம் இழந்துருவ அல்லது நீ பலகீனம் ஆயிடுவ எதையாவது குறித்த ஒரு பயத்தை உள்ளத்துல போட்டுக்கொண்டே இருப்பான் இது சைத்தானுடைய செயல் ரசூல்லாவுடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை நீங்கள் பார்க்கலாம் நபி அவர்கள் ஒரு யுத்த காலத்துக்கு போயிருக்கிறாங்க போன நேரத்தில் சஹாபாக்கள் எல்லோரையும் ரசூல்லா ஒரு நேரம் தூங்குவதற்கான நேரம் வருது எல்லாரும் தூங்க சொல்றாங்க சில நபி தோழர்கள் இந்த விளையாட்டு குசும் இருக்குல்ல சகாபாக்கள் இருந்தது அவங்க என்ன செய்யறாங்கன்னா ஒரு நபி வில் அம்பு அதையெல்லாம் எடுத்து ஒளித்து வைத்துக் கொள்கிறார் அந்த அம்பு கூட்டில் அம்புகளை எல்லாம் எடுத்து ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சிட்டாங்க ஒளிச்சு வச்சுட்டு எதுவுமே தெரியாத மறுப்பை படுத்துக்கிட்டாங்க எல்லாரும் ஒளிஞ்சு நின்று வேடிக்கை பார்க்கறாங்க இந்த யாரு பறி கொடுத்திருக்கிறாரு தூங்கி கொண்டிருக்கிறாரு அவர் எழுந்து பார்க்கிறாரு போர்க்கால சூழ்நிலை ஆயுதம் இல்லைன்னு தப்பிக்க முடியாது உயிர் போயிரும் எந்திரிச்சு பார்க்கிறாரு தன்னுடைய ஆயுதங்கள் இல்லை என்றவுடன் கட்டுமையான முறையில பதற்றம் அடைகிறார் இத பார்த்த உடனே சகாபாக்கள் சிரிக்கிறாங்க இதெல்லாம் மக்கள்கிட்ட உள்ள நடைமுறைகளை நீங்க பாக்கலாம் ஒரு பொருளை ஒழிச்சு வைக்கிறது ஒரு பொருளை வந்து எனக்கு தெரியாதப்ப உன் பொருள் எங்க போச்சுன்னு எனக்கு தெரியல என்ற ஒரு பதற்றத்தை இது விளையாட்டு போக்கில் ஒவ்வொரு நண்பர்களும் சில தன்னுடைய சக நண்பர்களிடத்துல ஒரு சகோதரன் தன் சகோதரன் இடத்துல குடும்பத்தவர்கள் தங்கள் குடும்ப மக்கள் மத்தியிலே இது மாதிரியான ஒரு விளையாட்டு போக்கு இருக்கும் ரசூல்லா காலத்துல சகாபாக்கள் தான் மற்ற சகாபாக்கள் செய்தார்கள் அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் அந்த அதை பார்த்துட்டு சகாபாக்கள் மற்றவர்கள் எல்லாம் சிரிக்கும் போது ரசூல்லா கேட்கிறாங்க நீங்க ஏன் சிரிக்கிறீங்கன்னு கேட்கிறாங்க

அது கடுமையான ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்திடும் மனிதன் இயல்பாவை பதறக்கூடியவன் நீயும் பதற்றத்தை ஏற்படுத்தாத அது முஸ்லீமுடைய பண்பு இல்லை என்று அல்லாஹ் தூதர் அவர்கள் சொல்லுகிறார்கள் திருக்குரானில் நீங்க பார்க்கலாம் அல்லாஹ் வழிபாடுகளைக் குறித்து ஏவியதைப் போன்று தீமைகளை தடுத்ததைப் போன்று எது குறித்து ஏவியிருக்கிறான் தெரியுமா மன ஆறுதலுக்குரிய வார்த்தைகளை அல்ல அதிகமாக ஏவி ஏவியிருக்கிறான் அல்லாஹ் சொல்லுகிறான் லாத்தா ஹெசன் இன்னல்லாஹா மகனா கவலைப்படாத நான் உன் கூட இருக்கிறேங்க அல்லா யார் கூட இருக்கிறா நம்ம கூட இருக்கிறான் நீ பயப்படாத பதற்றத்தை குறைக்கிறான்லா ஓலா தஹீனு ஓலா தஹசனு அன்துமுல் அ அல்லா உனயின் குன் துமுபினி நீங்கள் கவலைப்படாதீர்கள் நீங்கள் பயப்படாதீர்கள் நீங்கள் நம்பிக்கை கொண்டு இருந்தால் நீங்கள் தான் உயர்வீர்கள் அல்ல ஆறுதல் அளிக்கிறான் ரசூலுல்லா சில மக்கள் இஸ்லாத்துக்கு வரேன்னு பதற்றம் அடைகிறான் இவங்கெல்லாம் ம மக்கள் வர தூதரே அவர்களே அவர்கள் இஸ்லாத்திற்கு வரவில்லை என்ற காரணத்தினால் உங்களை நீங்களே அழித்துக் கொள்வீர்கள் போடும் உங்களை நீங்களே அழித்துக் கொள்வீர்கள் அவ்வளவு பதற்றப்படணுமா அவன் வர்றவன் வரத்தான் செய்வான் நான் நாடி வந்த வருவான் நீங்கள் நாடியவர்கள் வரப்போவது கிடையாது ஏன் பதற்றப்படுகிறீர்கள் அல்லா சொல்லுகிறான் சவா உன் அலைகும் அஞ்சருத்தகும் அம்ளம் துண்டிருக்கும் நீங்கள் அவர்களுக்கு எச்சரிக்கை செய்தாலும் சரி எச்சரிக்கை செய்யாமல் விட்டுவிட்டாலும் சரி அவர்கள் ஈமன் கொள்ள மாட்டார்கள் நீங்க பதறாதீங்க நீங்க பதறணும் அபு ஜகல் வரல அபுல் அகபு வரல உத்துபா சைபா வரல வலிது வலிது வரல வரலன்னு ஒளியறோம் நீங்க ஏன் பதறீங்க பதற வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு நான் நாடி உனக்கு தான் நேர்வலி நான் நாடி உனக்கு தான் வழிகேடு முகம்மதை நீங்கள் பதறாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புள்ளாலுமீன் தூதருக்கும் ஏனைய மக்களுக்கும் கொடுக்கக்கூடிய அறிவுரை நீங்கள் பார்க்கலாம் அதே போன்று வரலாறுகளில் மூசா நபியுடைய தாயாரை பற்றி அல்ல பேசுறான் குரான்ல நீங்க பாருங்க சூரா ஷோரா என்ற இருபத்தி ஆறாவது அத்தியாயத்துல மூசா ர நடந்த நிகழ்வு அது அந்த சூழ்நிலை இருக்கிற ஆண் பிள்ளைகள் பிறந்தால் கொல்ல வேண்டும் என்ற ஒரு மனப்பான்மையில் ஒரு கொடிய அரசன் அந்த சமுதாயத்தில் இருக்கிறான் என்பவன் எந்த வீட்டு ஆம்பளை பிள்ளை பிறந்தாலும் இவனுக்கு பொறுக்காது கொண்டரணும் என இந்த மக்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறோம் திடீர்னு ஒருத்த பிறந்து வளர்ந்து வந்து வாழ்ந்து புரட்சி கலகம் கிளப்பி விட்டான் என்ன பண்றது ஆட்சி கவிழ்ந்துரும் அதுல அவன் அவ்வளவு துடிப்பாக அந்த வேலையை செய்தான் அப்ப அந்த சமுதாயத்தில் மூசா அலை அவர்கள் பிறக்கிறார்கள் ஆண் பிள்ளை அவருடைய தாயாருக்கு பயம் குழந்தையை மறைச்சு வச்சு வளர்க்க முடியாது வளர்த்தா கண்ணுக்கு தெரிஞ்சிரும் என்ன செய்யிறது அப்ப அல்லாஹ் ரப்பல் அவருடைய தாயாருக்கு வகி அறிவிக்கிறான் ஏதோ ஒரு ரூபத்துல அறிவிக்கிறான் என்ன சொல்றான் தெரியுமா குழந்தையை தூக்கி ஒரு தொட்டில வச்சு அதை நைல் நதியிலே விட்டு விடுங்கள் சில இடங்கள்ல கடல் என்றல வார்த்தை பயன்படுத்துகிறான் அந்த நைல் நதியில கடல்ல போடுறங்கறான் எல்லாம் மூசா நபியினுடைய தாயாரும் ஒன்றை போட்டாங்க ஒரு தாய் தாம்பெத்த பிள்ளையை பச்சிலம் பிள்ளையை ஒரு தொட்டில் பிள்ளைய தூக்கி போட்டு கடலை விட்டாங்க எவ்வளவு பதற்றம் வரும் தெரியுமா பிள்ளைய காணினா லேசப்பட்ட காரியமா கடுமையான பதற்றம் அல்ல திருக்குறானில் அது குறித்து பேசுகிறான் நீங்கள் பார்க்கலாம் சூரா சோரா என்ற இருபத்தி ஆறாவது அத்தியாயம் அறுபத்தி மூன்றாவது வசனத்திலே அதே போன்று இருபத்தி எட்டாவது அத்தியாயம் சூரா கசினுடைய பத்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான் இந்த மூசாவினுடைய தாயாரின் உள்ளத்தை நாம் உறுதியாக்காமல் இருந்திருந்தால் இவர் என்ன பண்ணியிருப்பாரு உண்மையே உளறி இருப்பார் அது ஏன் புள்ளதான் என் பிள்ளைய கொட்டுல விட்டுட்டேன் அது ஆம்பளை பிள்ளை யாராவது பாத்தீங்களா என்று இவர் வெளியே போய் பேசி விடுவார் பேசுற என்ன ஆகும் இடமே புள்ள தப்பிச்சா கூட பிரௌன் கீழே மாட்டி கொள்ளும் கொண்டு விடுவான் அப்ப இந்த பதற்றத்தை நாம குறைச்சோங்கிறாள்லா திருக்குறானில் சொல்லுகிறான் இதே மூசா நபியினுடைய வரலாற்றில் இன்னொரு செய்தி நீங்கள் பார்க்கலாம் பிரௌனிடத்தில் மூசாணவி வருகிறார்கள் தாவா செய்கிறார்கள் மக்களை வென்றெடுத்து இரவு வேளையில புறப்படுகிறார்கள் மறுநாள் காலை பொழுது சிரவணுமனுடைய கூட்டத்தவர்களும் ஓடி சென்ற மூசானவியினுடைய தோழர்களை பின்தொடர்ந்து வருகிறான் கடைசிய மூசா இஸ்லாம் கடல்ல வந்து சங்கமிக்கிறாங்க கடல்ல நீந்தி தப்பிக்க முடியாது நீந்துவதற்கான சூழ்நிலையும் கிடையாது எதிரிகள் பின்னால் வந்து விட்டார்கள் ஈமான் கொண்ட அந்த மக்கள் பதற்றத்தின் காரணமாக சொல்கிறார்கள் இன்னால முதரக்கூன் முசாவே நாங்கள் அகப்பட்டு விட்டோம் மாட்டிக்கொண்டோம் இனிமே ஒண்ணு பண்ண முடியாது உங்க பேச்ச கேட்டு வந்தோம்ல வந்த நிலைமை என்னாச்சு ஒன்று கடலிலே மூழ்கி மரணிக்க வேண்டும் அல்லது நாங்கள் இங்கே மூத்தாகணும் சிறவனுடைய ஆயுதங்களால் நாங்கள் கொல்லப்படணும் அடிமையாக கடந்தோம் அவன் அடிமை சேவகம் செய்து கொண்டு வாழ்ந்தோம் கால் வயிறும் அறவயிறும் கஞ்சிகளை குடித்துக் கொண்டு இருந்தோம் இந்த நிலை ஆனால் உங்கள் பேச்சை கேட்டுட்டு வந்ததனுடைய விளைவு என்ன நாங்கள் இன்றைக்கு மாட்டிக்கொண்டோம் என்றார்கள் மூசா இஸ்லாம் கொஞ்சம் கூட சலனப்படவே இல்லை

நீ பதற மாட்டிக்கொள்வோம் என்று நீ சொல்லுகிறாய் நான் பயப்பட மாட்டேன் யார் இருக்கிறவன் கூட அந்த ஃபிரவுனிடத்தில் அனுப்பியவனும் அல்லாஹதான் அவனோடு போட்டியிட வைத்தவன் அல்லாஹதான் அவனை தோற்க வைத்து என்னை வெள்ள வைத்தவன் அல்லாஹான் இந்த கூட்டத்தை ஈமான் கொள்ள வைத்தவனும் அல்லாதான் இந்த கடல் வரைக்கும் கொண்டு வந்த அல்லாஹாவுக்கு கடலை தாண்டி கூட்டு போவோம் தெரியாதா என்னோடு தான் என் இறைவன் இருக்கிறான் என்று பதறாமல் இந்த பதிலை சொல்லுகிறார்கள்

ரசுல்லாவுடைய வாழ்க்கையை நீங்க பாக்கலாம் ஒரு மனுஷன் எதுக்கெல்லாம் பதறணும் ரசூலா பதறவே மாட்டாங்க பெரிய பெரிய காரியம் நடக்கும் ரசூல்லா அதை கேஷுவலா கடந்து போயிருவாங்க ஒரு முக்கியமான நேரம் நபியவர்கள் ஒரு யுத்த களத்தை முடித்து விட்டு வருகிறார்கள் தோழர்கள்லாம் ஒரு இடத்துல இலை பார வேண்டும் மதிய வேலை ஒவ்வொருத்தங்களும் இந்த கருவேல மர முழு செடிகளை எல்லாம் பார்த்து போய் தஞ்சம் ஊறாங்க ரசூல்லா தனியா ஒரு மரத்து பக்கத்துல வராங்க வாழை தூங்க விடுகிறார்கள் அந்த மரத்து பக்கத்துல ரசூல்லா தூங்குறாங்க ஒரு மனிதர் வர்றாரு இந்த சம்பவம் ரசூல்லா கொஞ்ச நேரம் கழிச்சு தன் தோழர்களை கூப்பிடுறாங்க தோழர்களை கூப்பிட்டோம் பக்கத்து ஒருத்தர் இருக்கிறார் பொட்டி பாம்பா அடங்கி கிடக்குறாரு ரசூல்லா கேட்கிறாங்க யாரு தெரியுமா இவர் என்ன பண்ணாரு தெரியுமா இந்த செய்தியை நீங்கள் பார்க்கலாம் அகமது என்கிற ஹதீஸ் கிரந்தத்திலும் இன்ன பிற ஹதீஸ் கிரந்தத்திலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த மனிதர் என்கிட்ட வந்தாரு நான் தூங்கிட்டு இருக்கும் போது ஏன் வாழை எனக்கு தெரியாம எடுத்து என் கழுத்து பக்கத்தை வச்சிட்டார் என்ன பண்ணிட்டாரு இவர் காஃபிர் இஸ்லாத்த அழிக்கணும் நபியை அழிக்கணும் துடிக்கிற ஆளு

என்னிடத்திலிருந்து உங்களை காக்கக்கூடியவன் யார் யாராவது இருக்கிறானா உங்க தோலரை கூப்பிடுறேன் எல்லாம் அங்க இருக்கிறாங்க அடுத்து போட்டதுக்கு அப்புறம் எவன் வருவான் வெட்டி சரிச்சிட்டு யாராவது வந்து பயன் இருக்கிறா என்னிடத்திலிருந்து முகம்மது அவர்களை உங்களை யார் காப்பாற்றுவார் ரசூலுல கொஞ்சம் கூட தயக்கமே இல்லை அல்லாஹ் காப்பாத்துவான்டன் இவருக்கு பெரிய அதிர்ச்சி தோழர்கள் உருவாங்க இல்ல என்கிட்ட இன்னொரு கத்தி இருக்கு எப்படியாவது பதில் வரணும்ல எப்படி வருது பதில் குறைஞ்சபட்சம் இந்த முகமது அவர்கள் விட்டுருப்பா மன்னிச்சிருப்பா நான் இனிமே இப்படி ஏதாவது வரும்னு எதிர்பார்த்தார் என்ன அல்லாஹ் காப்பா தோணரும் பதறி அவர் என்ன ஆயுதத்தை கீழே போடுறாரு ரசூல்லா அந்த ஆயுதத்தை எடுத்து கழுத்துல வச்சிட்டாங்க வச்சிட்டு இப்ப கேக்குறாங்க என்னிடத்தில் இருந்து உன்னை யாரு காப்பாற்றுவா நீ என்ன கட்டியா இல்லையா இப்ப நான் கேக்குறேன் ஏன் யாரு உன்னை காப்பாத்துவா யாருக்கிட்ட ஆயுதம் இருக்குதோ அவர்தான் ஜெயிப்பாருங்கிறாங்க உன்னையும் அல்லாஹ் தான் காப்பாற்றணும் சொல்லி ரசூலுல்லா அந்த நபரை மன்னித்து விட்டார் என்ற செய்தியை பார்க்க முடிகிறது எவ்வளவு பதற்றம் அடைய வேண்டிய நடம தெரியுமா நீ ஏறத்தாழ நபியவர்களுக்கும் மரணத்திற்கும் ஒரு ஒரு நூல் அளவிற்கு உண்டான வித்தியாசம் இருந்தது அல்லாஹ் காப்பாற்றுவாங்கிறது தனி கதை ஆனால் இந்த நிலையை ஒருத்தர் அடைஞ்சா மௌத்தாகப் போறோன்னு அர்த்தம் பரமை எதிரி வந்து நிற்கிறார் கொள்கை விட்டு கொடுக்கா முடியாத மனிதரிடத்தில் கழுத்துல கத்தி வைத்து கேட்கிறார் உன்னை யார் காப்பாற்றுவார் ரசூலுல்லா சொன்னாங்க என்ன அல்லாஹ் காப்பாத்துவான் எவ்வளவு பெரிய பதற்றமற்ற ஒரு நிலை பாருங்க இதே போன்று மதீனாவில் இன்னொரு சூழ்நிலை இரவு வேளை கடுமையான ஒரு பேர் சத்தம் இரச்சல் ஏற்படுகிறது சஹாபாக்கள் வெளிய வந்து பார்க்கறாங்க எல்லா காலமும் போர் யுத்தங்களாக இருக்கக்கூடிய இந்த மதீனா நகரத்தில் இரவில ஒரு சத்தம் வந்த உடனே வெளிய வந்து பார்க்கிறார் சத்தம் வந்த இடத்தில் இருந்து ஒரு குதிரையில ஒரு மனிதர் வருகிறார் பக்கத்துல வர வர புழுதி காத்து அடங்க அடங்க தெரிகிறது வந்தது யார் முஹம்மது நபி வந்த உடனே சொல்கிறார்கள் எந்த பிரச்சனையும் கிடையாது எல்லாரும் வீட்டுல போய் தூங்க போங்க ஒரு ஆட்சியாளர் அல்லாவுடைய தூதர் சப்தம் வந்த உடனே வீட்டை விட்டு வெளியேறி அந்த வந்த இடத்திற்கு போய் பார்த்து என்ன நிகழ்வு என்று ஆய்வு செய்துவிட்டு மக்களிடத்தில் வந்து சொல்கிறார் எந்த கவலையுமே கிடையாது நான் போய் பார்த்துட்டேன் எல்லாரும் நிம்மதியா போய் தூங்கலான் இந்த பதற்றத்தை அல்லாவுடைய தூதர்கள் கட்டுப்படுத்துனாங்க எதுக்குமே பயப்பட வேண்டாம் பயப்படாம இருக்கிற வரைக்கும் தான் நிதானம் நாம இழக்காமல் இருப்போம் என்றைக்கு பயப்படுகிறோமோ பதற்றம் ஏற்படுகிறதோ பதறிய காரியங்கள் என்றைக்குமே சிதம் ரசூல்லா ஒரு நாள் பதற மாட்டாங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை வரட்டும் அது எதிரிகள் கழுத்து பக்கத்துல கத்திய வச்சாலும் சரி ரசூல்லாட்ட அந்த பதற்றம் வராது அல்லாஹ் ரபுல் ஆலமின் அப்படி ஒரு நிலையில் ஒரு மிகப்பெரிய பாடத்தை இந்த தூதருக்கு கற்றுக் கொடுத்தான் ரசூலுல்லா தன் தோழர்களுக்கு இந்த பதற்றத்தை கொண்டு வரக்கூடாதுங்கிறதுக்கு பாடம் சொல்லி கொடுத்தாங்க தோதர் தோழர்கள் எப்படி மாறினாங்க தெரியுமா திருக்குறானில நீங்கள் பார்க்கலாம் மூன்றாவது அத்தியாயம் சூர ஆலி முரானிலே நூற்றி எழுபத்தி மூன்றாவது வசனம் இந்த வசனம் ஏன் அருளப்பட்டது என்றால் அஹாப் என்ற ஒரு யுத்தக்கலம் நடக்குது இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தில் நடைபெற்ற மூன்றாவது மிகப்பெரிய அதுக்கு இன்னொரு பேர் இருக்கு ஒரே யுத்த களம் தான் அகல் யுத்தம் பேர் சொல்லுவோம்ல எல்லாம் ஒரு யுத்தம் இந்த களம் எப்படி வித்தியாசமானது இதுவரைக்கும் மக்கா குறைசிகள் மட்டும் எதிரியாக இருந்தார்கள் இந்த யுத்த களத்தில் யூத நிக்கிற உள்ள நயவஞ்சகர்கள் மதினாவில் இதுவரை நபியோடு ஒப்பந்தம் செய்த மக்கள் எல்லாம் இருக்கிறார்கள் எல்லா மக்களும் ஒண்ணு சேர்ந்து விட்டார்கள் அந்த மக்கள் சொன்னார்களாம் சகாபாக்களை பார்த்து சொல்லுகிறான் அல்லதீன கால லகுமுன்னா சஹாபாக்களை பார்த்து காபீர்கள் சொல்கிறார்கள் எங்களுக்கு பயந்துக்கங்க சஹ் இந்த கூட்டத்திற்கு நீங்கள் அஞ்சிக்கொள்ளுங்கள் நாங்களெல்லாம் ஒன்று சேர்ந்து விட்டோம் நாங்களே யாரு மக்கா காபீர் ஒன்னு சேந்தாச்சு யூதான் வந்தாச்சு கிறித்துவம் வந்தாச்சு நயவஞ்சகன் வந்தாச்சு உங்களோட ஒப்பந்தம் செய்த சிறு சிறு குழுக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டோம் நீங்க தனித்து விடப்பட்டு இருக்கிறீர்கள் எங்களுக்கு நீங்கள் பயந்து கொள்கள் பதற வச்சரலாம்னு நினைச்சோம் அவன் அந்த தோழர்கள் அதற்கு பதிலளித்தார்களாம் சசாதகம் ஈமானா அவர்கள் ஈமான் அதிகரித்தது வக்கீரில் அல்லாஹ் எங்களுக்கு போதும் அவன் எங்களுக்கு அழகிய பொறுப்புதாரி என்று சொல்லி அவர்கள் அந்த இடத்திலே யுத்த களத்தில் ஈடுபட்டார் என்ற செய்தி பார்க்க முடியாது எல்லா கூட்டம் வந்தாச்சுப்பா கதையை முடிக்க போறேன்னு காத்தீர்கள் சொல்கிறார்கள் சஹாபாக்கள் பதர் இருக்கணுமா இல்லையா எந்த பதற்றும் இல்லை என்னன்னாலும் பண்ணிக்க எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது எங்க கூட அல்லாஹ் இருக்கிறான் இந்த பதற வேலையே கிடையாது எதையுமே நிதானமாக நின்று அந்த களத்தை சந்திக்க நாங்கள் தயார் என்று சொல்லி எங்களோடு அல்லாஹ் இருக்கிறான் அல்லாஹ் அழகிய பொறுப்புதாரி அழகிய எங்களை பொறுப்பேற்றுக் கொள்ளக்கூடியவன் என்று சொல்லி அந்த தோழர்கள் சொன்னதாக திருக்குறான் பேசுகிறது இந்த பதற்றம் இன்றைக்கெல்லாம் நம்முடைய வாழ்க்கைக்குள் வருகிறதோ அந்த காரியத்தை எல்லாம் சின்ன பின்னமாக மாற்றிக்கணும் மூசானவியினுடைய தாயாருக்கு பதற்றம் ஏற்பட்டது அல்ல நபிக்கு ஆரம்பத்துல பதற்றம் ஏற்பட்டது அல்ல தடுத்தான் மூசானவினுடைய தோழர்களுக்கு பதற்றம் ஏற்பட்டது அல்லா தடுத்தான் ரசூலுல்லாவுக்கு ஆரம்பத்தில் பதற்றம் ஏற்பட்டது மாணவர் ஜிபிரிசலாமை பார்த்தவுடன் அல்லாதில் இருந்து நிவர்த்தி செய்தான் அவர்கள் தோழர்களுக்கு ஏற்பட்டது அல்லாஹ் நிவர்த்தி செய்தான் இந்த பதற்றம் உள்ளத்தில் இருக்கிற வரை ஏமாடி உணர்வோடி இந்த சமுதாயத்திற்கு உங்களால் வாழ முடியும் எதுக்கெடுத்தாலும் பயப்படும் மார்க்கத்தை கடைபிடிக்கணுமா ஊர் ஜமாத்துக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னு பயம் வரும் இந்த மார்க்க செய்தி எடுத்து பேசணுமா சொந்த பந்தம்ல பிரிஞ்சுட்டாங்கன்னா என்ன செய்யும் போக பயம் வரும் எதற்கெடுத்தாலும் பயம் இந்த பதற்றத்தை சைத்தான் உள்ளத்துல ஏற்படுத்தி கொண்டே இருப்பான் நீங்க என்னைக்கு இதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இந்த துன்யாவே நமக்குரியது இல்லை என்ற மனநிலைக்குள்ளே வருகிறீர்களோ அன்றைக்கு உங்களுக்கு இந்த வாழ்க்கை ரொம்ப லேசா மாறி அல்லாதனால்தான் ஒரு வார்த்தையை சொல்லி தருகிறான்

பதற்றத்தை கைவிட்டு குடும்பத்தில் பொருளாதார நெருக்கடிகள் வரும் அல்லது குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் வரும் வரும் பிள்ளைகளை நல்ல ஒரு ஒரு படிப்பை நோக்கி கொண்டு போய் நெருக்கடிகள் வாழ்க்கையில் ஏற்படுகிற எந்த ஒரு நெருக்கடியாக இருந்தாலும் சரி கொஞ்ச நேரம் நிதானமாக இருந்து அதை ஆறப்போட்டு அதில் ஒரு சிந்தனை நீங்கள் வெளிப்படுத்துவீர்களே ஆனால் தலை சிறந்த தீர்வுகளை அல்லா தருகிறான் ஒவ்வொரு முறையும் அல்ல நினைவுபடுத்துகிற வார்த்தை இதுதான் நான் கூட தான் இருக்கிறேங்கிறான் வரிக்கு வரி சொல்லுகிறான் இன்னல்லாக மாணா அல்லாஹ் நம்ம கூட தான் இருக்கிறான் நீ பயப்படாத நீயோ உன்னுடைய காரியத்தை நடத்த போற உன் வியாபாரத்தை தலையில் தூக்கி வைத்து அதை வியாபாரத்தை லாபமாக்குவது உன்னுடைய வேலையா உனக்கு புள்ள இல்ல புள்ள தரது ஓ வேலையா உனக்கு வறுமையில் இருக்கிற வறுமை நிற்கிறது ஓ வேலையா உனக்கு ஆரோக்கியம் இல்ல ஆரோக்கியத்தை உனக்கு தர வைப்பது உன்னுடைய வேலையா அத்தனை ஏ வேலை நீ பயப்படவே பயப்படாதங்கிறான் திருக்குரானிலே ஆலி இம்ரானில் ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான் குல் நபியே நீங்கள் அல்லாஹ்வைப் பற்றி சொல்லுங்கள் அல்லாஹ் ஹுமா மாலிகுல் அல்லாஹ் யா

பல மக்கள் வந்து பையத் செய்தார்கள் அன்சாரி தோழர்கள் எல்லோரும் வந்து ரசூலாட்ட பையத் செஞ்சாங்க உடனே மதினா நகரத்துக்குள்ள வந்த உடனே ஒரு காய்ச்சல் ஒண்ணு பரவுது இந்த புதுசா ஒரு சீதோசன நிலைக்கு போன நீங்க அது சில நோய்களை இழுத்துட்டு வந்துடும் இது இயல்பு நடக்கிற நிகழ்வு வெயில் அடிக்கிற நேரத்தில் மழை பெஞ்சுன்னா எல்லாருக்கும் ஒரே அடியா காய்ச்சல் வந்துடும் பாத்திருக்கீங்களா அல்லது மழை பெய்யற நேரத்தில் திடீர் வெயில் அடிச்சதுன்னு எல்லாருக்கும் மூக்கடப்பட ஆரம்பிச்சு சளியில ஆரம்பிச்சு எல்லா பிரச்சனையும் வரும் மக்கா நகரம் வியாபார நகரம் அது விவசாய நகரம் கிடையாது மதினா விவசாய நகரம் ஒரு நகரத்தில் இருந்து நூற்றுக்கணக்கான பேர் அந்த நகரத்துக்கு வந்த ஒரு காய்ச்சல் பரவுது பரவன உடனே ஒரு நபர் வரார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஏறத்தாழ அந்த நேரத்தில் சகாபியாக பார்க்கப்பட்ட ஒருவர் முகமது அவர்களே நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டேன் எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு உங்க மார்க்கம் தான் காரணம் நினைக்கிறேன் நான் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகிறேன் என்ன கேள்வி உனக்கு இதுக்கு முன்னாடி காய்ச்சலே வரலையா இந்த நிலையை நீங்க சிந்திச்சு பாருங்க நான் அல்லாஹை தொழுகிறேன் எனக்கு நோய் வருகிறது நீ தொழலேன்னா நோய் வரும் நான் அல்லாஹை வழிபட்டு கொண்டிருக்கிறேன் எனக்கு பிள்ளை இல்ல நீ தொழவே இல்லை அல்லாஹை வழிபடவே இல்லை என்றாலும் அவன் நாடிய நேரத்தில் மட்டும்தான் பிள்ளை செல்வம் அவன் நாடிய நேரத்தில் மட்டும்தான் பொருளாதாரம் அவன் நாடிய நேரத்தில் மட்டும்தான் ஆரோக்கியம் அவன் நாடிய நேரத்தில் மட்டும்தான் எல்லா வாழ்க்கையினுடைய இன்பங்களும் கிடைக்கும் நீங்க தொழுதாலும் தொழவில்லை என்றாலும் இந்த வழிபாடு மறுமைக்கானது தானே தவிர இம்மைக்கானது கிடையாது அவர் வந்து கேட்கிறாரு இஸ்லாத்தை ஏற்றேன் அதனால என்ன நிலைமை எனக்கு காய்ச்சல் வந்து எல்லாருக்கும் தானே வந்திருக்கு எனக்கே வந்திருக்குப்பா இல்ல இல்ல அதெல்லாம் எனக்கு தெரியாது நான் இஸ்லாத்தை விட்டு வெளியே போறேன் தாராளமா போய் போய்கிட்டாங்க இஸ்லாத்தை விட்டு வெளியேறி காஃபிரான நிலையில் மரணிக்கிறார் பதற்றம் ஒரு மனிதனை இஸ்லாத்தை விட்டு வெளியே தெளிவு கொஞ்சம் நிதானமா சிந்திக்கணும்ல இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்கோம் எவ்வளவு காய்ச்சல் வந்திருக்குது சரி இஸ்லாத்தை விட்டு வெளியே போற காய்ச்சல் வராம இருக்கவா போகுது சிந்தனை வரணுமா இல்லையா பதற்றம் ஒருவனை ஈமானுக்கு விரோதமாக மாற்றிவிடும் பதற்றம் ஒருவனை எத்தனையோ பெரும் பெரும் காரியத்தை நோக்கி எல்லாம் இழுத்துக் கொண்டு வந்து சென்றுவிடும் ஒரு நிகழ்வை நீங்கள் பார்க்கலாம் நபி யூசுப் அலை வாழ்க்கை வரலாறு பதி பனிரெண்டு சகோதரர்கள் யாக்கும் நபிக்கு அதுல பத்து பேர் ஒரு மனைவிக்கு பிறந்தவர்கள் ஒரு தாய்க்கு பிறந்தவர்கள் மற்ற இரண்டு மாற்று தாய்க்கு பிறந்தவர் தந்தை ஒருத்தர் தான் உம்மா ரெண்டு பேர் இந்த பத்து பேர் சேர்ந்து முடிவு எடுக்கிறாங்க வாப்பா என்ன செய்யல நமக்கு நீதியா நடக்கல யார் மேல பழி ஒரு இறை மேல பழி எங்க வாப்பா நமக்கு நீதியா நடக்கல எல்லாம் அந்த ரெண்டு பிள்ளைகள் தான் காரணம் யூசுப் கதையை முடிச்சுட்டு வாப்பா நம்ம ஒழிக்க வந்துருவாரு சொல்லி கொலை செய்யலாம் என்றெல்லாம் திட்டமிட்டார்கள் கடைசி என்ன பண்ணாங்க அவ்வளவு வேண்டாம் கிணத்துல போட்டு வந்துடும் கிணத்துல போட்டு வந்துட்டாங்க இந்த பதற்றம் தன் தந்தை தனக்கு இல்லை தனக்கான தியாகங்களை தனக்கான அர்ப்பணிப்பை தந்தை தரவில்லை என்ற எண்ணம் தன் உடன் பிறந்த சகோதரனை கூட கொள்ளுவதற்கு துடிக்க வைக்கும் இந்த பதற்றம் எந்த ஒரு நேரத்தில் பதறிட்டா அந்த காரியத்தை உடனே கைவிட்டுருங்க அதை மேலதிகமாக நீங்கள் செய்வதற்கு முயற்சி செய்வீர்களே ஆனால் அது உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்காத பெரும் பெரும் விளைவுகளை எல்லாம் அந்த சமுதாயத்திற்குள்ளே கொண்டு வந்து சேர்த்து விடும் என்பதை நாம் விடக்கூடாது இந்த நேரத்தினுடைய அருமையை கருத்தில் கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன் இன்சாலா என்னுடைய தொடர் செய்திகளை பதினாறாவது இருந்து இந்த தலைப்பு மட்டும் பதினாறாவது இரவிலிருந்து இன்சாலா ஆரம்பம் செய்வோம் நாளைக்கு வேற ஒரு தலைப்பில் உங்களுக்கு மத்தியில் உரை நிகழ்த்தப்படும் அலாம் அலைக்கும் வரமத்துல வரகாத்தூர்